Hello friends, welcome back to channel. நான் ஃபஸ்ட்டு உங்ககிட்ட சாரி சொல்லிக்கிறேன், அதே மாதிரி நன்றியும் சொல்லும். எதுக்காக சொன்னீங்கன்னா, ஒரு ப்ராடக்ட் நம்ம கையில் வர்றதுக்கு முன்னாடியே எல்லாமே புக்கிங் ஆகிடுச்சு, எல்லாமே சோல்ட் ஆகிடுச்சுன்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆனால் நம்பி தாங்க ஆகணும். என்னாலேயே நம்ப முடியல. நான் வந்து ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா, ப்ரா அட்டாச் நைட்டி ஸ்லிப் பார்த்தீங்கன்னா 2 டேஸ் தான் ஆகுது நான் ரீஸ்டாக் பண்ணி. ஆனால் இப்போ கையில் ப்ராடக்டே வரல, ஆனால் அதுக்குள்ளே எல்லாமே புக்கிங் ஆகிடுச்சு. ஏன்னா நேற்று நான் 8 மணிக்கு தான் குரூப்பில் போட்டேன். 8:20க்கெலாம் எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து புக்கிங் ஆகிடுச்சு. ஏன்னா இவங்கெல்லாம் முன்னாடியே வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ ப்ராடக்ட் வராததுக்கு முன்னாடியே என்ன கலர்ஸ் எதுவுமே தெரியாது. ஆனால் எல்லாமே வந்து எனக்கு 3 காம்போ 3 காம்போன்னு சொல்லி எல்லாமே புக்கிங் பண்ணி பேமெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்காக தான் நான் சொன்னேன். நெக்ஸ்ட்டு இதில் வந்து எனக்கு சந்தோஷம்தான் இருந்தாலும் அதில் எதுக்காக வந்து ஒரு வருத்தம் சொன்னீங்கன்னா, இன்னும் கொஞ்சம் ஒரு சில கஸ்டமர்ஸ்லாம் வந்து ப்ராடக்ட் கிடைக்கல. Because எல்லாருமே ப்ரீ புக்கிங் பண்ணி வச்சுட்டாங்கங்க, அதனால தான். ஸோ அதனால் அகெயின் ஸ்டாக் வராதுன்னு மட்டும் நினச்சிடாதீங்க. நம்ம உடனே உடனே ரீஸ்டாக் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் வந்து எல்லாமே புக்கிங் ஆன ஒரு ப்ராடக்ட்டுக்கு வீடியோ போடுறது நம்மள தான் இருப்போம். ஆனால் வந்து இதுக்கப்புறம் வர ப்ராடக்ட்லேயும் வந்து சேம் இதே கலர் இருக்கும், இதே சைஸஸ் தான் இருக்கும். ஸோ வந்து இதில் வந்து நம்ம என்னென்ன கலர்ஸ் இருக்குது, என்னென்ன சைஸஸ் அவைலபிள் இருக்குது, இதோட ப்ரைஸஸ் என்ன, ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம்.
சரி, ஓகே, நான் ஃபஸ்ட்டு வந்து இதோட ப்ரைஸ் சொல்லிடுறேன். ப்ரைஸ் சொல்கிறதுக்கு முன்னாடி இதோட எம்ஆர்பி சொல்லிடுறேன், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அது நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இப்போது இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரா அட்டாச் நைட்டி ஸ்லிப். நான் ஆல்ரெடி வீடியோவில் காமிச்சிருப்பேன். இங்கே பாருங்கள், இந்த மாடலில் தான் இருக்கும். ஃபுல் லென்த்து தான் இருக்கும். ஃபுல் லென்த்து வரும். இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா 51 to 52 இருக்கும், சரிங்களா? ஸோ ஃபுல் லென்த்து தான் இது இருக்கும். இந்த மாடலில் தான் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 375 ருபீஸ். அதாவது சிங்கிள் ப்ரா அட்டாச் நைட்டி ஸ்லிப்போட சிங்கிள் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 375 ருபீஸ் வரும், சரிங்களா? ஸோ 280, 375 ருபீஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். இதுவே இப்போ நார்மல் நைட்டி ஸ்லிப், அதாவது பிளைன் நைட்டி ஸ்லிப் இருக்கு இல்லையா, அதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 262 இருக்கு, சரிங்களா? ஸோ நம்ம 300 ரேஞ்சில் இருக்கிறது 250க்கு மேலே இருக்கிற அந்த ரேஞ்சை பார்த்தீங்கன்னா நம்ம ஜஸ்ட்டு வந்து 210, 199க்கு கொடுத்துட்டு இருக்கோம், சரிங்களா? ஸோ இப்போ ப்ரா அட்டாச் நைட்டி ஸ்லிப் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிங்கிளாக வாங்குறீங்கன்னா உங்களுக்கு 210 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நீங்கள் bra attach nighty slip 3 combo எடுக்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா 600 ப்ளஸ் ஷிப்பிங் வந்து 50 ருபீஸ் வரும். சேம் டே டிஸ்பேச் பண்ணுறோம். ஸோ சேம் டே ட்ராக்கிங்கும் கொடுத்துருவோம். ஸோ ப்ரா அட்டாச் நைட்டி ஸ்லிப்பில் வந்து என்னென்ன கலர்ஸ் அவைலபிள் இருக்குன்னு நான் சொல்கிறேன். ரெட் கலர், இது வந்து கிரே கலர், ப்ரௌன் கலர், கிரீன் கலர், பாச கலர்னு சொல்லுவாங்களா, பாச கிரீன் சொல்லுவாங்க, அந்த மாதிரி கிரீன் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா peach pink, peach colour, maroon colour, இது வந்து பீகாக் கிரீன், இது வந்து sandal colour, skin colour, next black, again black colour. இது எல்லாமே ப்ரா அட்டாச் நைட்டி ஸ்லிப்ல அவைலபிள் இருக்கு. இந்த கலர்ஸ்லாம் முடிஞ்சாலும் நம்ம அகெயின் ரீஸ்டாக் பண்ணுவோம். ஸோ ரீஸ்டாக் பண்ணிட்டே தான் இருப்போம். ஏன்னா நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை இந்த நைட்டி ஸ்லிப் வந்து இந்த அளவுக்கு எங்களுக்கு மூவ் ஆகும், கஸ்டமர்ஸ் இந்த அளவுக்கு வந்து welcome பண்ணுவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஆனால் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ரொம்பவே சூப்பராக வந்து எனக்கு நல்லா மூவ் ஆச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப thank you சொல்லிக்கிறேன். இது வந்து bra attach nighty slip. Next பார்த்தீங்கன்னா நார்மல் நைட்டி ஸ்லிப். இது வந்து ப்ரா அட்டாச் நைட்டி ஸ்லிப், உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் நைட்டி ஸ்லிப், சரிங்களா? ஸோ நார்மல் நைட்டி ஸ்லிப்ல என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து சாண்டில் கலர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எலஃபன்ட் பிளாக் சொல்லுவாங்களா, எலஃபன்ட் பிளாக் கலர். இது வந்து ஆனியன் கலர், ஆனியன் கலர் சாரி, இதுவும் வந்து ப்ரா அட்டாச் நைட்டி ஸ்லிப் தான். ப்ரா அட்டாச் நைட்டி ஸ்லிப்ல வந்து நேவி ப்ளூ, அதான் இங்க் ப்ளூ அவைலபிள் இருக்கு. அதேமாரி ப்ரா அட்டாச் நைட்டி ஸ்லிப்ல வந்து ஆனியன் கலர். நெக்ஸ்ட் இது வந்து ஒயின் கலர். இதெல்லாம் வந்து ப்ரா அட்டாச் நைட்டி ஸ்லிப் இருக்கு. இது வந்து பிளைன் நைட்டி ஸ்லிப். இதுல பாத்தீங்கன்னா பிளாக் கலர், பிரவுன் கலர், இது அகெயின் பிளாக் கலர் தான், black colour, red colour, next maroon colour. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் நைட்டி ஸ்லிப்ல இருக்க அவைலபிள் கலர்ஸ். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக வந்து பிரேசியரோ, செப்பரேட்டாக இன்ஸ்கர்ட்டோ, இல்லைனா செப்பரேட்டாக வந்து ஷிம்மிஸ் ஆர் இன்ஸ்கர்ட் வந்து யூஸ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. இப்போ நீங்கள் நைட்டி வியர் பண்ணுறீங்க, இல்லை மேக்ஸிஸ், இல்லை லாங் கவுன், அனார்கலி, அம்பர்லா, அந்த மாதிரிலாம் லாங்காக இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இது போட்டாலே போதும், செப்பரேட்டாக எதுவுமே வியர் பண்ணணும்னு அவசியமே இல்லை. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் சைசஸ் எப்படின்னா இது எல்லாமே ஃப்ரீ சைசஸ் தான். இப்போ ப்ரா டைப்புன்னு பார்த்தீங்கன்னா அப் டு 100 சென்டிமீட்டர் வரைக்கும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். சேம் அதே தான் இதுவும் வந்து அப் டு 100 சென்டிமீட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம கிட்ட கஸ்டமர்ஸ் என்னென்ன சைஸ்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா M, L, XL, double XL, triple XL இருக்கவங்க எல்லாருமே இது வாங்கியிருக்காங்க. சைசஸ் வந்து கரெக்டாக தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து உங்களுக்கும் இந்த சைசஸ்ல ஏதாச்சும் உங்களுக்கும் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்களும் புக் பண்ணிக்கலாம். அதேமாதிரி பிளைன் நைட்டி ஸ்லிப் பார்த்தீங்கன்னா L, XL, double XL, triple XL வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? எம் இருக்கவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆனால் கொஞ்சம் வந்து லூஸாக இருக்கும். உங்களுக்கு லூஸாக போட ஓகேனா எம் இருக்கவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ 100 சென்டிமீட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரீ சைஸ் தான், செப்பரேட் சைஸ்லாம் இல்லை. ஸோ இந்த காமன் சைஸ் இருக்கவங்க எல்லாருமே வந்து காமனாக இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிலவங்களுக்கு வந்து ப்ரா டைப் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு கேட்குறாங்க. ஒரு சிலவங்க வந்து இந்த மாதிரி எனக்கு ப்ரா டைப்லாம் வேணாம், ஷிம்மிஸ் மாதிரி மாடலில் வேணும், அதான் வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த டைப்பில் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை இந்த டைப் ஓகேனாலும் எடுத்துக்கலாம். ஒரு சில கஸ்டமர்ஸ்லாம் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுவாங்கன்னா, இதில் ரெண்டு டைப் கொடுங்க, இதில் ஒன்று கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணியும் எடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ நீங்கள் 3 காம்போ வாங்கும்போது எப்படி இருந்தாலும் அந்த மூணுதுலேயும் பார்த்தீங்கன்னா 10 10 ருபீஸ், டோட்டலாக 30 ருபீஸ் உங்களுக்கு லெஸ் ஆகும். இதுவே சிங்கிளாக எடுத்தீங்கன்னா ப்ரா டைப் வந்து 210 வரும், பிளைன் வந்து 199 வரும். குவாலிட்டி பற்றி நீங்கள் யோசிக்கவே வேணாம், குவாலிட்டி சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த எம்ஆர்பிலாம் பார்த்தீங்கன்னா 300 ரேஞ்சில் இருக்கிறது நம்ம ஜஸ்ட்டு 210, 199, 190 அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கும் வேணும், புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்மளோட நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. சூப்பராக இருக்கும். இந்த கலெக்ஷன் முடிஞ்சாலும் நம்ம அகெயின் வந்து கண்டிப்பாக ரீஸ்டாக் பண்ணிகிட்டே இருப்போம். நெக்ஸ்ட் உங்ககிட்ட இது மட்டும்தான் இருக்கா சிஸ்டர், வேற எதுவும் இல்லையா? லேடிஸ் இன்னர்வியர்ஸ், பேண்டிஸ், ப்ரா, இன்ஸ்கர்ட்ஸ் அந்த மாதிரிலாம் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. ஸோ அதுவும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் எடுக்க ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸோ உங்களோட ஆதரவு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம இன்னும் பெருசாகவே செய்யலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.